நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நம்ம பிறந்திருக்கிறோம், ஏதாச்சும் ஒரு கர்மாவை அனுபவிக்க தான் பிறந்திருப்போம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அப்பாவை பத்தி சொல்லவே இல்லை.
இல்லை, அப்பாவை பற்றி மகன் என்னத்தை சொல்லி சொல்கிறது? அதுக்கு திருக்குறள் எனக்கு தெரியல, என்ன சொல்லுவாங்க அதுக்கு? ஏதாவது திருக்குறள் தெரிஞ்சு சொல்லுங்கள். சரி, நம்ம கடைசியாக பேசிக்கலாம். இப்போ வந்து 12 ராசியில் தான் ஒவ்வொரு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ அந்த கர்ம நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம், 27 நட்சத்திரத்தில் கர்ம நட்சத்திரம், அந்த கர்ம நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கண்டிப்பாக சில சிரமங்களை அனுபவிப்பாங்க. அதாவது அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி அந்த கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அவங்களோட ராசியில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் சார்ந்த முன்ஜென்ம கர்மாக்களை அவங்க நிச்சயமாக அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ இப்போ மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் கர்மாவுடைய நட்சத்திரம். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரிஷப ராசி இருக்குது அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம் அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். மிதுன ராசி இருக்குது அப்படின்னா அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமான திருவாதிரை அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். கடக ராசி அப்படின்னு இருந்தால் அந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். சிம்ம ராசியில இருந்தால் அந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். சிம்மமுக்கு அடுத்தது கன்னி ராசி, கன்னியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். துலா ராசி இருக்குதுன்னா அந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். விருச்சிக ராசி இருக்குன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரம். அதே மாதிரி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரமே கர்ம நட்சத்திரம் தான். காலச்சக்கரத்தில் பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரமான மூலம், பூராடம், உத்திராடம் இது எல்லாமே கர்ம நட்சத்திரம் தான். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். அதே மாதிரி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதியான அந்த நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரம். இதுதான் மொத்தத்தில் இந்த 14 நட்சத்திரம் தான், 14 நட்சத்திரம் தான். கிளம்புறியாம்மா? ஓகே, நல்லா இருக்கு. அப்போ இந்த 14 நட்சத்திரங்கள் தான் கர்ம நட்சத்திரங்கள்னு பேர். அப்போ கர்ம நட்சத்திரம்னா என்ன அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி ஒரு விஷயங்களை ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகளை வந்து அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு பல சிரமங்களை கொடுக்கும். அப்போ இந்த 14 நட்சத்திரத்துக்காரங்க பெரிய அளவுக்கு ஆசைப்படக்கூடாது. இப்போ ஒருத்தர் என்னோட திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும், என்னுடைய கல்வி நிலையில் நான் இப்படி இருக்கணும், நான் படித்து கலெக்டர் ஆகணும், இது மாதிரியெல்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சாங்கன்னா அவங்க நினைக்கிற காரியம் நடக்காது. அதுதான் கர்ம நட்சத்திரம். வேறு எந்த வேறு ரிசல்ட்டே கிடையாது. அப்போ இந்த கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய இந்த 14 நட்சத்திரக்கார நண்பர்கள் எல்லாருமே நீங்கள் வாழ்க்கை எந்த முறை போகுதோ அதன்படி தான் வழி நடத்தணுமே தவிர, நான் அப்படி ஆயிடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன், ஒரு கலெக்டர் ஆயிடுவேன், நான் ஒரு இன்ஸ்பெக்டர் ஆயிடுவேன், ஒரு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிடுவேன், எனக்கு வரக்கூடிய மனைவி நயன்தாரா மாதிரி வரணும் அப்படின்லாம் கனவு காணக்கூடாது. பெண்கள் வந்து எனக்கு வந்து அஜித் மாதிரி வரணும்லாம் கனவு காணக்கூடாது. இப்படியெல்லாம் கனவு கண்டால் என்ன நடக்கும்? ஆப்போசிட்டாக வரும். எது மாதிரி வரும்? எது மாதிரி வேணுமாலும் வரும். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அப்போ இந்த கர்ம நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த 14 நட்சத்திரம். அப்போ இதில் நான் சொன்ன நட்சத்திரமெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஸ்வினி நட்சத்திரம்னா அது கேது. அப்போ அந்த நட்சத்திரம் உங்களுடைய லக்கணத்திற்கு அந்த கேது பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவக ரீதியாக முன்ஜென்மத்தில் அவங்க தோஷம் பெற்ற நட்சத்திரம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி தான் ஒரு மேச லக்கணம், மேச ராசியை வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அவங்க கர்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ அந்த கேது உங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒன்று சுக்கிரனோட வீட்டில் துலாத்திலேயோ இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக முன் ஜென்மத்தில் ஏதாச்சும் ஒரு ஆணாக இருந்தால் முன் ஜென்மத்தில் தன்னுடைய ஒரு வாழ்க்கை துணைக்கு நிகரான ஒரு பெண்களை அவங்களுடைய உல்லாசத்துக்கு இணங்க நிறைய எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்பங்களை எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் ஒரு திருமணம் செய்யாமல் இப்படி பெண்களுக்கு துரோகம் செய்த கர்மாக்களை அவங்க அனுபவிக்க பிறந்திருக்கணும். அதுதான் இன்றைய சூழ்நிலையில் அவங்களுக்கு கர்மாக மாறும். இது மாதிரி நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த பாவத்தில் இருக்குதோ அதனை சார்ந்த கர்மாக்களினால் செய்த துன்பம்தான் இந்த ஜெனரேஷனில் அவங்க கர்மா நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணுனா, அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் என்ன பரிகாரங்களை எப்படி பண்ணுனா அவங்க ஜெயிக்க முடியும். கர்ம நட்சத்திரம்னு சொல்லிட்டோம், அதுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமில்ல. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாலமுருகன்னு சொல்கிறாரு. இப்போ நான் ஒரு விஷயத்தை பாலமுருகன்னா இந்த கர்ம நட்சத்திரமும் இந்த நட்சத்திரத்தோடைய சூட்சமத்தையும் ரெண்டாக மிங்கிள் பண்ணி நான் சில பேர்த்துக்கு ஜாதகத்தை சொல்லி அவங்கள ஜெயிக்க வச்சு பார்த்துருக்குறேன். அது நடைமுறையில் நடந்திருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க நான் அதாவது செயல்பட்டது தான் நானே தவிர, ஆனால் இது வந்து பாலமுருகன் விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தோடைய சில அவர் சொன்னார்ல சில விஷயம், அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏன்னா யார் சொன்னாங்களோ அதை சொல்லணும், அதான உண்மை. சும்மா நானே வந்து சும்மா பேருக்காக வந்து நான் ஏற்கனவே நான் கற்றுக்கிட்டு வந்துட்டேன், எனக்கு பூமியில் படுத்திருக்கிறப்பயே 27 நட்சத்திரம் மண்டையில் வந்து விழுந்துருச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க சொன்ன விஷயத்தில் இந்த ஃபார்முலாவை எடுத்து நம்ம மிங்கிள் பண்ணி பார்த்து அதை நடைமுறையில் ரிகல்ஸ் விட்டு ஓட விட்டு அந்த குதிரை ஜெயிக்குதான்னு பார்த்துருக்குறோம், ஜெயிச்சிருக்குது. அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க என்ன விதமான கர்மாக்களில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்துடைய பரிகாரங்கள் என்ன பண்ணுனா ஜெயிக்க முடியும். ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அஸ்வினி நட்சத்திரமாக காலைல சொன்னார் முந்திரி அப்படின்னு அர்த்தம். அவர் சொன்ன விஷயமே தான். அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்த உடனே முதல்ல ஒரு தட்டில் போட்டு முந்திரியை கொண்டு போய் முன்னாடி வச்சுருங்க. எடுத்து அவங்க வாயில் போட்டு அதை சாப்பிட்டாவே அந்த கர்ம நட்சத்திரங்கள் உங்களுக்கு தோசை விலக ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, இந்த கர்மன அஸ்வினியில் பிறந்தவங்க முந்திரி மரம் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் தெரிஞ்ச இடத்துல நீங்கள் ஏதாச்சும் பார்த்துக்குங்க, இல்லை உங்கள் வீட்டில் முந்திரி இது வச்சாலும் சரி, பச்சரிசியோடைய மாவையும் குண்டு வெல்லத்தையும் ஒன்றா நசுக்கி அந்த முந்திரியோட மரத்துக்கு அடியில் வைக்கிற மரத்தில் அந்த பச்சரிசி மாவையும் வெல்லத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி விட்டு அந்த மரத்தை வளர்த்துனாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சாலும் சரி, வேறு இடத்துல வச்சாலும் சரி, அப்படி பண்ணுறப்ப அஸ்வினி நட்சத்திரத்துடைய தாக்கம் நிச்சயமாக குறையுது. நான் ஒருத்தருக்கு பாலமுருகன்னா ஒருத்தருக்கு அவங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல நம்ம அஸ்வினி விழுந்துருச்சு. எதில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம் அஸ்வினியில் தான் விழுந்துருக்குது. ரொம்ப நாளாக திருமணமே ஆகலை, அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணி பார்த்தேன். அந்த அஸ்வினி அவங்களோட நட்சத்திரத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு முந்திரி கொடுங்க. அதே மாதிரி முந்திரி மரம் நீங்களே வச்சு அந்த மரத்துக்கு இந்த பச்சரிசி மாவையும் வெல்லத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த மரத்தை சுற்றி போடுங்க. போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு திருமணம் சார்ந்த கர்மாக்கள் கண்டிப்பாக விலகும். ஏன்னா துலா லக்னத்துக்கு 7ல் தான் அஸ்வினி இருக்குது. அப்போ திருமண செயல்பாடுகள் உடனடியாக ஒரு 3-4 மாதத்துக்குள்ளேயே அதுக்குண்டான முயற்சி வந்துருச்சு, திருமணம் கண்டிப்பாக நடக்குது. ஏன்னா அனுபவத்தை தானே நம்ம வச்சு பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது. சரி, அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரம். அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு என்ன விதமான பண்ணலாம் அப்படின்னா, மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உங்களுடைய கர்மா தீரணும் அப்படின்னா தென்னை மரத்தை தானம் கொடுங்க.
நல்லா புரிஞ்சுங்க. தென்னை மரத்தை நீங்கள் தானம் கொடுங்க, அல்லது உங்கள் வீட்டில் தென்னை மரத்தை வச்சு வளர்த்தி அந்த தென்னை மரத்துடைய வேர்களுக்கு அரிசி மாவு, வெல்லம் இதையெல்லாம் கலந்து மரத்துக்கு ஊற்றி தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்த்துக்கிட்டே வந்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயம் அந்த மிருகசீரிடியோட நட்சத்திரத்துடைய கர்மா 100% விலகுது. அது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை குறைக்கிறது. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இது எப்போ பண்ணணுங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன், அதை நல்லா நோட் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான வீடியோ. நான் இன்றைக்கி பேசக்கூடாதுங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஏன்னா எல்லாம் பேசிட்டாங்க. நான் பேசுகிறதுக்கு இந்த தடவை போடுறதுக்கு என்னோடய வீடியோ இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பேசுகிறேன், வேறு எந்த காரணத்தினாலும் இப்போ நான் பேசலை. இப்போ மிருகசீரிடம் இருக்குது, மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் முதல்ல யார் வந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க வந்தோடனே வாழைப்பழத்தை கொடுத்துருங்க. நம்ம என்னடா வந்தோடனே வாழைப்பழத்தை கொடுக்குறானே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. திருவாதிரை நட்சத்திரம்னாவே வாழைப்பழத்தை கொடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, செவ்வாழை மரத்தோடைய கன்று சொந்த பந்தத்துக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துக்கார ஒரு விழா நடக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா செவ்வாழை கண்ணை நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு அபரீதமான வளர்ச்சி அடையும், சூப்பராக இருக்கும். இப்படி எனக்கு பெரிய அளவுக்கு எனக்கு ஃபங்க்ஷன் பண்ண முடியலைங்க, நான் என்ன பண்ண முடியும், சாதாரண ஆளாக இருக்கிறேனே அப்படிங்கிறவங்க என்ன பண்ண முடியும்? வீட்டில் செவ்வாழை மரம் வச்சு பச்சரிசி மாவையும் அந்த சர்க்கரை வெல்லத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதனுடைய வேர்களில் போட்டு தண்ணி போகிற மாதிரி நீங்கள் அந்த செவ்வாழை மரத்தை வளர்த்தீங்கன்னா நிச்சயம் திருவாதிரை நட்சத்திரத்துடைய கர்ம பாதிப்புகள் 100% குறையுது. இப்போ கடகராசி, கடக நட்சத்திர ராசியில் என்ன நட்சத்திரம் சொல்லிக்கிறேன்? ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னாவே ரெண்டு விஷயங்களை பண்ணலாம். ஆயில்ய நட்சத்திரம்னாவே முருங்கை மரம் தான். அப்போ வீட்டில் முருங்கை மரத்தை வளர்த்தலாம், இல்லை வர்றவங்களுக்கு முருங்கை சாம்பார் வச்சு ஊற்றலாம், இல்லை முருங்கை பொரியலை வச்சு வைக்கலாம். அதாவது நம்மளுடைய எஃபெக்டை எப்படியோ ஒன்று வெளியில் நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும். இல்லை முருங்கை மரம் வளர்த்துறப்ப இதே தான் ஃபார்மெட், அதே தான் பச்சரிசி மாவு வெல்லம் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி முருங்கை மரத்தில் போட்டு நீங்கள் அந்த தண்ணி ஊற்றி அந்த முருங்கை மரம் வளரும் பொழுது நிச்சயம் மிகப்பெரிய
முருங்கை மரம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேவரட்டாக இருந்தது.
ஃபேவரட்டாக இருந்தது ஒரு இடத்துல.
ஏன்னா நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன்,
கடகராசிக்கு முருங்கை மரம் உள்ள ஒரே ஒரு கோயில் ஒரு பக்கம் கோயம்புத்தூரில் அண்ணன் காட்டினார். என்ன கோயில்னா?
விருதீஸ்வரர், விருதீஸ்வரர்
விருதீஸ்வரர், வடவல்லியா, வடமதுரை, அங்கே ஒரு கோயிலை காட்டினார்.
வடமதுரை,
எல்லா மரம் பக்கத்தில் முருங்கை மரம் பூரா பட்டு போச்சு, எல்லா மரம் இருக்குது. ஆனால் அந்த மரத்தில் மட்டும் கொத்து கொத்தாக காய்க்குது.
கொத்து கொத்தா காய்.
அப்போ அந்த இடத்துல அந்த கடகராசிகள் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தோட எனர்ஜி அங்கே சூப்பராக இருக்குது. சரி, சிம்ம ராசி, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பூர நட்சத்திரம். அப்போ இந்த இவங்க என்ன பண்ணலாம்?
அதிகப்படியாக எலுமிச்சை மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தலாம். இல்லை எலுமிச்சை மரத்தை மற்றவர்களுக்கு தானமாக எந்த ஒரு விழாக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். எலுமிச்சை மரத்தை தானம் பண்ணுங்க. இல்லை எலுமிச்சை மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தி அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சர்க்கரையும் வெல்லத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதனுடைய வேர்களுக்கு போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வேரை கரெக்டாக எடுத்து சும்மா தூவி விட்டுறக்கூடாது. அந்த வேரில் போட்டு தண்ணி ஊற்றி விடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் குறையும். இப்போ கன்னிராசி சொல்கிறோம். இப்போ கன்னிராசியில் இருக்கக்கூடிய கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன? அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பாலமுருகன் காலையே சொன்னார், ஆரஞ்சு பழம் அப்படின்னாரு. பாரதி அவர்களே, நீங்கள் கன்னிராசி தான், அஸ்த நட்சத்திரம் தான், ஆரஞ்சு பழம் நல்லா நான் வச்சுக்கோங்க. வீட்டுக்காரருக்கு ஆரஞ்சு பழம் ஜூஸ் டெய்லியும் போட்டு கொடுக்கலாம்.
நோய் விலகும்.
இல்லைப்பா, நான் எனக்காக சொல்லலப்பா, இந்த சாக்கிலேயே நான் சொல்லிக்கிட்டேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே ஆரஞ்சு பழ ஜூஸை போட்டு கொடுத்தா எல்லா தோஷமும் விலகும் அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க. எதுங்க ஐயா?
உத்தர கர்மா கிடையாது இல்ல.
அது கர்ம கிடையாது இல்லைங்க, கர்ம நட்சத்திரத்தை மட்டும்தான் பேசுகிறோம். அப்போ அவங்களும் போய் வீட்டில் ஆரஞ்சு மரம் வச்சு வளர்த்த முடியாது, அது நம்ம ஊருக்கு வராது. அப்போ என்ன பண்ணலாம்? ஆரஞ்சு பழத்துடைய தானத்தை பண்ணலாம். வீட்டுக்கு வர்றாங்கன்னா ஒரு தட்டில் நீட்டாக உளிச்சு ஆரஞ்சு பழத்தை எடுத்து வச்சிட்டோம்னா
இப்படி இப்படி
அப்படி உளிச்சு இப்படி உளிச்சு பண்ணிட்டாவே ஆரஞ்சு பழத்தை அவங்க தானம் பண்ணும் பொழுது அவர்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் கன்னிராசிக்கு. அதே மாதிரி துளாராசியோட அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அது சித்திர நட்சத்திரம். அப்போ இந்த சித்திர நட்சத்திரத்துக்காரங்க பப்பாளி பழம். சித்திர நட்சத்திரத்துக்காரங்க, நீ சிரிக்கிற சித்திர நட்சத்திரம் தானே? ஓ, அஸ்தமா, ரைட்டு. அப்போ பப்பாளி மரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு கண்டிப்பாக வளர்த்துங்க. அப்படி வளர்த்தும் பொழுது உங்களுக்கு அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு உண்டான வேலைகளெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் முன் ஜென்மத்தில் அந்த கிரகம் எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தில் முன் ஜென்மத்தில் ஏற்பட்ட அந்த கர்மாக்களினால் நீங்கள் ஏற்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களை எல்லாம் துயரம் பண்ணணும்னா அந்த பப்பாளி மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தணும். இல்லது பப்பாளி பழத்தை தானம் செய்யும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணுங்கிறது தான் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயமே. சரி, விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது அனுச நட்சத்திரம். அப்போ இவங்க என்ன பண்ணலான்னா, ஆண்களாக இருந்தால் தெளிவு குடிப்பீங்க தெரியுங்களா? பணம் கல், கல் இல்லை, நான் சொல்கிறது கல் இல்லை, தெளிவு, சுண்ணாம்பு தெளிவு. ஆண்களாக இருந்தால் அனுச நட்சத்திரத்துக்காரங்க எங்கே பணம் இந்த குட்டுக்கு போட்டு வச்சு தெளிவு போட்டு வச்சுருந்தாங்கன்னா தெளிவு போய் வாங்கி முடிஞ்சால் 1 லிட்டரு 3/4 லிட்டரு ஃபுல்லாக குடிங்க. நானும் அதான் பதநீர், ஓ பதநீர்.
கௌரவமா சொல்லிடுங்க.
பதநீர். அப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களும் பதநீர் சாப்பிட்றாங்க, தெளுவு எல்லாருமே சாப்பிட்றாங்க. தெளுவை நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி நொங்கு அதிகமாக சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்றதோட அடுத்து உங்களுக்கு தானம் பண்ணுங்க. அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க, அனுச நட்சத்திரத்துக்காரன் பனைமரம் எங்கே இருக்குதோ அந்த பனைமரத்துடைய வேரை கரெக்டாக எடுத்து அந்த வேரில் பச்சரிசி மாவையும் வெல்லத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் அதில் ஊற்றி ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்மா, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்துடைய கர்மா கண்டிப்பாக விலகும். தனுசு ராசி தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா மொத்தம் 3 நட்சத்திரமே கர்மா நட்சத்திரம் தான். மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் அப்படின்னாவே அது கொய்யா பழம் தான். நம்ம ஒரு நட்சத்திரத்தை சொல்கிறப்ப யார் சிரிக்கிறாங்களோ அவங்க அந்த நட்சத்திரம்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ மூல நட்சத்திரத்துக்காரங்க கொய்யா மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தணும். ஏன்னா ஏன் வளர்த்தணும்னா மரம் எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டிலே தான் இருக்கும். டெய்லி அதை நம்ம பராமரிப்போம்ல. மூல நட்சத்திரத்துக்காரங்களை வீட்டில் வச்சு நம்ம சோறு போட்டு 365 நாள் சோறு போட்டு உட்கார வச்சுட்டு இருக்க முடியுமா? ஆனால் கொய்யா மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கலாமல்ல. அப்போ கொய்யா மரத்தை வீட்டில் வச்சு அதை நம்ம பராமரித்து அதில் வந்து அந்த அரிசி, அந்த வெல்லம் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அந்த மரத்தை வளர்த்துறப்ப இந்த மூல நட்சத்திரத்துடைய பாதிப்புகள் குறையும். அதே மாதிரி கொய்யா பழத்தை இவங்க அதிகமாக தானம் பண்ணலாம். இப்படி தானம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு அந்த கர்மா செயல்படுவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி குறையிறப்ப நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு சுத்தமாக படிக்காதவன் ஒரு 30 மார்க் வாங்குறான்னா அதுக்கோசரம் அப்படி சூப்பராக வந்துடுவான்னு சொல்ல, 30 வாங்கி ஃபெயில் ஆகிறவன் 35 வாங்கி பாஸ் ஆயிடுவான். இதுதான் பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு பூஸ்ட். நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இப்போ வேலையே இல்லை அப்படின்னு இருக்கிறவனுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதுமல்ல. அது 1000 ரூபா சம்பளமாக இருந்தானே, 2000 ரூபா சம்பளமாக இருந்தானே. இதுதான் பரிகாரங்கிறது. பரிகாரம் என்பது ஒரு பூஸ்ட். அப்போ பூராட நட்சத்திரம், பூராடி நட்சத்திரம் பத்மஸ்ரீ அவர்களே, அப்போ என்ன பண்ணணும்? வீட்டில் வெள்ளரிக்காய் மரங்களை வச்சு வளர்த்தலாம்.
வெள்ளரிக்காய் கொடி.
அதான் வெள்ளரிக்காய் கொடி தான், அதை வச்சு வளர்த்தலாம். இல்லை அப்பாவுக்கு வெள்ளரி பழம் அறுத்தறுத்து நீ அடிக்கடி கொடுக்கலாம். வெள்ளரிக்காயை நீங்கள் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே தானம் பண்ணலாம். பூராட நட்சத்திரத்துக்காரங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் வெள்ளரி பழத்தை அறுத்து தானம் பண்ணலாம். இல்லை வெள்ளரி செடி எங்கே இருந்தாலும் சரி, அந்த செடிக்கு நம்ம வந்து அந்த சர்க்கரையும் அரிசி மாவையும் சுத்தமாக கலந்து அந்த வெள்ளரி செடியில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம பராமரிப்பு பண்ணலாம். இப்படி பண்ணுறப்ப என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அற்புதமான ஒரு அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்கும்.
சரி, அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் தனுசுல இருக்கிறது மூலம், பூராடம், உத்திராடம். அப்போ இவங்க என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் ஒரு நல்ல வசதி இருக்கிறவங்க இது மாதிரினா பலா மரத்தை தானம் பண்ணுங்க. வர்ற ஒரு விசேஷத்துக்கு பலா மரத்தை வாங்கி கையில் கொடுங்க. இல்லையா ஒரு பலாப்பழத்தைனாச்சும் வாங்கி கொடுங்க கடைசிக்கு. அட இல்லையா ஒரு பலாச்சோளனாச்சும் கடைசியில் வாங்கி கொடுங்க. ஒன்று மரத்தை வாங்கி கொடு, இல்லைன்னா பழத்தை வாங்கி கொடு, இல்லைன்னா ஒரு சொலைனாச்சும் வாங்கி கொடு. இப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கர்மா அந்த நட்சத்திரம் செயல்படாது. செயல்படாதுன்னா பாதிப்பை குறைக்கும். இல்லைன்னா பலாமரம் எங்கே இருக்குதோ அந்த பலாமரத்துடைய வேர்களுக்கு, ஏன் வேர்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் தெரியுங்களா? டைரெக்டாக போகக்கூடிய இடம் வந்து வேறு தான். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தாந்திரிக பரிகாரத்துலாம் போய் பார்த்தீங்கன்னா மந்திரிச்சு ஒரு கயிறு கொடுக்குறேன் நீங்கள் கொண்டே கட்டிட்டு வாம்பாங்க. அது எங்கே கட்ட சொல்லுவாங்கன்னா குழி பறித்து வேரில் கொண்டே கட்டி விட்டு வாம்பாங்க. தாந்திரிக பரிகாரங்கள் படித்தவங்க, மாந்திரிக பரிகாரங்கள் படித்தவங்களுக்கு தெரியும். ஒரு செய்வினை கோளாறு ஏதாச்சும் ஒரு பண்ணணும்னா ஒரு ஒரு அந்த மந்திரங்கள் எல்லாம் செஞ்சு அதை எங்கே கொண்டு போய் கட்டிட்டு வான்னா வேற குழி பறித்து கொண்டு போய் கட்டிட்டு வாம்பாங்க. ஏன்னா வேருக்கு கட்டுனா அடுத்த செகண்டே போகும். வேறு என்பது நரம்பு, நரம்பு வழியாக தான் அந்த ரத்தங்கள் போயிட்டு இருக்குது, நுனி வரைக்கும் போகும். அப்போ மகர ராசி, அப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம். அப்போ அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன நட்சத்திரம்? அது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ நம்ம இடத்துக்கு தகுந்தாற்போல் சில விஷயங்களை பார்த்துக்கணும். அப்போ வர்றவங்களுக்கு ஆப்பிள் பழத்தை நம்ம தானம் பண்ணலாம். ஏதாச்சும் உங்களுக்கு எனக்கு ஆப்பிள் மரமெல்லாம் அங்கே அங்கே இருக்குது அப்படின்னா அந்த மரங்களுக்கு வேருக்கு வந்து ஒரு பூஸ்ட் கொடுங்க. பச்சரிசி மாவு, அந்த வெல்லம், இதெல்லாம் அந்த வேருக்கு விட்டு சர்க்கரை அது மாதிரி பண்ணுங்க. இல்லை உங்கள் வீட்டில் எனக்கு மரம் வளரும் அப்படின்னா அதை வச்சு வளர்த்தி பாருங்கள். இப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக மகர ராசியோடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். சரி, மகரத்துக்கு அடுத்தது என்ன ராசி? கும்பராசி. அப்போ இந்த கும்பராசிக்காரங்க எல்லாமே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தாந்திரிகம் பரிகாரங்கள்னாவே அதிகம் எதை வச்சு சொல்கிறாங்க? மூலிகை வச்சு தான் சொல்கிறாங்க. மூலிகை என்பது மரம்தான், செடி கொடிகளை வச்சு தான் அந்த பரிகாரங்களையே முதல்ல இயக்குறாங்க. அப்போ இதுவும் இயற்கையை வச்சு தான் நம்ம பண்ணுனா 100% ஒத்துழைக்கும். அப்போ இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இவங்க மாமரத்தை தானம் பண்ணலாம். இவங்களுடைய கர்மா தீரணும் அப்படின்னா மாமரத்தை தானம் பண்ணுங்க. எனக்கு மாமரத்தை வாங்கி கொடுக்க முடியல, சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிறப்ப 2 கிலோ மாங்காய்னாச்சும் வாங்கிட்டு போ, இல்லை வீட்டுக்கு வந்தவங்களுக்கு மாங்காய் அறுத்துனாச்சும் ஒரு தட்டத்தில்னாச்சும் வச்சு கொடு. இப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திரமான புனர்பூசம் விசம் பூராட்டி குருவோடைய நட்சத்திரமான அந்த நட்சத்திரம் உங்களுக்கு இயங்க ஆரம்பிக்கும். ஒரு பொருளாதார ரீதியில் 2ஆம் பாவத்தில் இருக்குது குரு, கண்டிப்பாக பணம் காசு இதெல்லாமே கிடைக்கும். ஒரு 5ஆம் பாவத்தில் இருக்குது, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் பிரச்சனையாக இருக்குது, இந்த காரியத்தை செய்யுங்க, கண்டிப்பாக குழந்தைக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்கலாம்.
இதே மாதிரி மீனராசி, மீனராசி அப்படிங்கிறதுல அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது? உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்னாசி பழத்தை தானத்தை தாராளமாக பண்ணலாம். இப்படி அன்னாசி பழத்தை அறுத்து கொடுக்கலாம் வீட்டில் வர்ற உரம்பரைக்கு. இப்படி நீங்கள் பண்ணும்பொழுது, இல்லைன்னா அன்னாசி பழத்துடைய வேர்கள் இருந்தால் அதுக்கு இந்த மாவுகளையும் வெல்லத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேருக்கு தண்ணி போகிற மாதிரி பண்ணலாம். இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்மாவுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். இதை எப்போ செய்யணும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயமே. இதை எப்போ செய்யணுங்கிறது தான் விஷயமே. எல்லாம் நினச்ச உடனே நம்ம செஞ்சிடக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன கர்மாக்களை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாம் பாவகத்தில் இருக்கிறதோ அதனை சார்ந்த கர்மாக்களில் உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். ஒன்றில் ஒரு 9ஆம் இடத்துல ஒரு படிக்கிற பையனுக்கு 9ஆம் இடத்துல ஒரு நட்சத்திரம், ஒரு பேஜுக்கே சொல்கிறேன், ஒரு பூரட்டாதி நட்சத்திரமே குருவோட நட்சத்திரமே வச்சுக்கிறோம். 9ஆம் இடத்துல குரு இருக்குது, மேச லக்னம் 9ஆம் இடத்துல குரு இருக்குது, ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். இல்லைன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும், இந்த திசை வந்தால் சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு கர்ம நட்சத்திரம் வேலை செய்யாதனால இல்லை. கண்டிப்பாக படிக்கிறக்கூடிய காலத்தில் அவனுடைய உயர்கல்வி கண்டிப்பாக தடைபடும். உயர்கல்வியில் ஜெயிக்கவே முடியாது. நல்லா படிக்கிற மாதிரி இருப்பான், அந்த தசை புத்தி வர காலகட்டத்துக்குள்ளே ஃபெயில் ஆயிடுவான். நல்லா பேர் பாருங்கள், 10வதுல செம மார்க் வாங்குவான், 12வதுல ஃபெயில் ஆகி போயிடுவான். ஏன் அப்படின்னா அந்த கர்ம நட்சத்திரங்கள் அந்தந்த புத்தி காலகட்டங்களில் செயல்படும். இந்த நட்சத்திரங்கள்லாம் செயல்படும் பொழுது இதை எப்போ செய்யலாம்? அதாவது இந்த மரங்களுக்கு அந்த வேர்களுக்கு தண்ணி ஊற்றும் பொழுது எப்போ செய்யலான்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் இந்த 4 நாட்கள் மட்டும்தான் செஞ்சால் இந்த பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகும். மற்ற நாளில் எப்போ செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அப்போ வியாதிபாத நாம யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. 27 நாம யோகத்தில் வியாதிபாத நாம யோகம். வியாதிபாதம்னா என்ன? வியாதி சொல்கிறாங்களே, வியாதிபாதம்னாவே ஒரு வியாதி சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு தான். வியாதிபாதம்னா ட்ரீட்மெண்ட்டு தான். அப்போ நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் எங்கே ஆரம்பிக்கணும்னா, வியாதிபாத நாம யோகம் வர்ற அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்மாவுடைய பாதிப்புகள் குறையும். அதே மாதிரி வைருதி, இந்த நாம யோகம் வரக்கூடிய நாளில் செஞ்சீங்கன்னா 100% உங்களுக்கு இந்த கர்மாவுடைய பாதிப்புகள் குறையும். அதையும் தாண்டி அமாவாசை வரக்கூடிய நாளில், இதை செஞ்சாலும் இந்த கர்மாவுடைய பாதிப்புகள் தீரும். அதை தாண்டி நான் சாமிக்கிட்ட கூட கேட்டேன், திகதினா என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். திகதினா தேதி அப்படின்னாரு. அப்போ தமிழ் தேதி, மாதத்தில் வரக்கூடிய தமிழ் தேதி மொதல் நாள் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த அரிசி மாவையும் வெள்ளை சர்க்கரையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நான் சொன்ன நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு சொன்னனோ அந்த மரங்களுக்கு ஒரு முறையாவது வேரில் போட்டு அந்த வேருக்கு தண்ணி ஊற்றி அந்த வேரை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுடைய கர்மா நிச்சயம் 100% பலிதமாகும். அது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும்.